மதிமுக பொதுச் செயலாளர் வைகோவின் 82வது பிறந்த நாளை முன்னிட்டு கோவை காந்திபுரம் பகுதியில் உள்ள தலைமை அலுவலகத்தில் மதிமுக மாணவரணி சார்பாக கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. மதிமுக கட்சியின் பொதுச் செயலாளர் வைகோவின் 82வது பிறந்த நாளை முன்னிட்டு கோவை காந்திபுரம் பகுதியில் உள்ள மதிமுக தலைமை அலுவலகத்தில் கோவை மண்டல மாணவரணி சார்பில் கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. இந்த விழாவினை மதிமுக கழக அவைத்தலைவர் ஆடிட்டர் அர்ஜுனராஜ் தலைமை தாங்கி கேக் வெட்டி வைகோவின் பிறந்தநாளை கொண்டாடினார். தொடர்ந்து மதிமுக கழக உயர்நிலைக்குழு உறுப்பினர் RR Mohankumar அனைவருக்கும் இனிப்புகளை வழங்கினார். தொடர்ந்து காந்திபுரம் பகுதியில் உள்ள பொதுமக்கள் பலருக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வுக்கு மதிமுக மாநில மாணவரணி துணைச் செயலாளர் இல கோபாலகிருஷ்ணன் தலைமை தாங்கினார். மாவட்ட மாணவரணி அமைப்பாளர்கள் ராஜீவ்குமார், கௌதமன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்வில் மாவட்ட செயலாளர்கள் கணபதி செல்வராஜ், ராஜேந்திரன், குகன்மில் செந்தில்குமார், அரசியல் ஆலோசனைக்குழு உறுப்பினர் சேதுபதி, கழக சட்டத்துறை செயலாளர் நந்தகோபால், மாவட்ட துணைச் செயலாளர்கள் பயனீர் தியாகு, தூயமணி, ஏசுதாஸ், அக்ரோ கிருஷ்ணசுவாமி, தலைமை செயற்குழு உறுப்பினர் தங்கவேல், பொதுக்குழு உறுப்பினர்கள் மார்க்கெட் செல்வம், VKM Shahjahan, பகுதி கழக செயலாளர்கள் SP Velliangiri, Murugesan, Kovai L Louis, Manikumar உள்ளிட்ட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத தலைவன், தனக்கு உவமை இல்லாத தலைவன், பணத்துக்காகவோ பதவிக்காகவோ ஆசைப்படாத தலைவன், உயிரை துச்சமாக மதித்து தமிழ் இனம் மொழி வாழ்வதற்காகவே வன்னி காடுகளிலே குண்டுமலைக்கு நடுவிலே சென்று தேசிய தலைவர் பிரபாகரனை சந்தித்து திரும்பி வரும்போது சயனைட் குப்பியை தோளிலே மாட்டிக்கொண்டு திரும்பி வந்த தலைவன். அப்படி 50 ஆண்டுகால அரசியல் வாழ்க்கையிலே ஒரு குற்றச்சாட்டும் சொல்ல முடியாத தலைவன். எத்தனையோ தலைவர்களை நாம் பார்த்திருக்கின்றோம். இன்றைக்கு எல்லோர் பேரிலுமே இன்றைக்கு குற்றச்சாட்டுகள் இருக்கின்றன, ஊழல் குற்றச்சாட்டுகள், மற்ற குற்றச்சாட்டுகள். ஆனால் எந்த குற்றச்சாட்டுக்கும் ஆளாகாத ஒரே தலைவன் வைகோ. தமிழ் இனத்திற்காக மொழிக்காகவே உடல் பொருள் ஆவி அத்தனையுமே தன்னுடைய இனத்திற்காக ஒப்படைத்து கொண்டு வாழுகின்ற அந்த தலைவனுக்கு இன்றைக்கு 82வது பிறந்தநாள். மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் இன்றைக்கு தமிழ்நாடு எங்கு மட்டுமல்ல, உலகத்திலே வாழுகின்ற தமிழர்கள் அத்தனை பேரும் அவருக்கு வாழ்த்து கூறுகிறார்கள். அவர் பல்லாண்டு வாழ வேண்டும், உடல் நலத்தோடு மனநலத்தோடு தமிழ் இனம் காக்க, மொழி காக்க, பண்பாடு காக்க நீடூழி வாழ வேண்டும் என்று எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.